அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்ட் 2. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வியாபார நேர்மையும் உண்மையான நம்பிக்கையும் பரிசுத்த குணங்களின் தன்மையும் அவர்களின் எல்லா பாகங்களிலும் சர்வ சாதாரணமாய் எல்லோரும் போற்றப்பட்டு வந்தன. அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இக்குணங்களை கேள்விப்பட்டிருந்தார்கள். ஆகையால் அவர்கள் தாங்களாகவே ஒரு தூதரை அனுப்பி, என்னுடைய வியாபார பொருட்களை ஷாம் சிரியா தேசம் எடுத்து செல்ல வேண்டும். நான் மற்றவர்கள் கொடுக்கும் லாபத்தை போல் 2 பங்கு அதிகமாக கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினார்கள். அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முந்திக் கொண்டதால் இது நன்மைதான் என்று எண்ணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே செய்யலாம் என்று ஏற்றுக்கொண்டு பதிலை அனுப்பினார்கள். இதற்கு ஒப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தீஜாவின் வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு மைஷாரா கத்தீஜாவின் அடிமை உடன் புஸ்ரா என்னும் நகர் சென்றார்கள். எதிர்பாரா வண்ணம் இவ்வாண்டின் இதற்கு முன் ஆண்டுகளிலெல்லாம் கிடைத்த லாபங்களைப் போல் இரட்டிப்பாக கிடைத்தது. அன்னை கத்தீஜாவின் குணமும் பெருந்தன்மையும் தாராள எண்ணமும் பெருந்தகையும் குறைஷியர்களையெல்லாம் கவர்ந்திருந்தன. குறைஷிகள் ஒவ்வொருவரும் கத்தீஜாவை திருமணம் செய்து கொள்ள எண்ணினார்கள். ஆனால் அல்லாஹ்வின் ஏற்பாடு வேறு விதமாக இருந்தது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு ஷாம் தேசத்திலிருந்து மக்கா நகர் திரும்பி வந்தடைந்தார்கள். உடனே ஹஸரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அனுப்பினார்கள். நபிசா பின் உமையாவின் சகோதரி செய்தியை கொண்டு சென்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். திருமண தேதியும் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. ஹஸரத் கதீஜாவின் தந்தை மரணமடைந்து விட்டார். எனினும் சிறிய தந்தை அம்ரு பின் அசத் உயிரோடு இருந்தார். அரபு தேசத்தில் பெண்களுக்கு தங்களுக்கான திருமண விஷயத்தை தாங்களே பேசி முடித்துக் கொள்ளும் சுதந்திரம் பெற்றவர்களாய் இருந்தனர். எனவே இம்முறையில் அன்னை கத்தீஜாவும் தமது சிறிய தந்தை இருந்தும் கூட தாங்களே தங்கள் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டார்கள். தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.